Welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம S B O notice போர்டில் ரீசெண்டாக வந்த அப்டேஷனை பற்றி தான். என்ன அப்டேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணுறது சம்மந்தமாக கொடுத்துருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, மெயில் ஐடி எனக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஐடி S B O I D register பண்ணும்போது தப்பாக நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அதை கொஞ்சம் மாற்றணும் அப்படின்றவங்களும், ஸோ ஆல்ரெடி மெயில் ஐடி நான் கொடுத்துருந்தேன் சார், அது அந்த மெயில் ஐடியோட பாஸ்வேர்டு தெரில, ரீசெட் பண்ணாலும் எனக்கு ஐடி ஓப்பன் ஆகலை, ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளம் சம் ரீசன் இருக்கும் இல்லைங்களா அந்த மெயில் ஐடி கரெக்ஷனில். ஸோ அது என்ன ரீசனோ ப்ராப்பராக கம்பெனிக்கு மெயில் பண்ணோம்னா என்ன மெயில் பண்ணோம்னா S B O T V M at Gmail dot com. So இந்த மெயில் ஐடிக்கு நம்ம மெயில் பண்ணணும். ஸோ அந்த ஃபார்மேட் என்னன்றதும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து அது எப்படி மெயில் பண்ணணுன்ற ஃபுல் டீட்டெயிலுமே நம்மளுக்கு தெளிவாக ஆடியோவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாருமே ஃபஸ்ட்டு மெயில் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஆடியோ கேட்டிங்கனாவே ஃபுல்லாக கிளியராகவே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம எப்படி மெயில் பண்ணுறதுன்றதை நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மெயிலுக்கு போயிடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கம்போஸ் மெயில் இருக்கு இல்லையா, இந்த இடத்த இது பண்ணோம்னா கம்போஸ் ஆகிடும். மெயில் சென்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸோ ஃப்ரம்ன்ற இடத்துல நம்மளோட மெயில் ஐடி வந்துடும். இந்த Golden Peak two thousand fifteen வந்துடுச்சு. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து கம்பெனியோட மெயிலுக்கு அனுப்பணும். S B O T V M at Gmail dot com. So அப்படி நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா ஆல்ரெடி அனுப்பியிருந்தால் இங்கே வரும் பாருங்கள், S B O T V M at Gmail dot காம்னு admin டீம்னு வருது இல்லைங்களா? ஸோ இதை டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல உட்காந்துக்கும். ஓகேங்களா? ஸோ சப்ஜெக்ட்ன்ற இடத்துல வந்து நம்மளோட ஸ்டாஃப் ஐடி, அப்புறம் என்ன ரீசன் அப்படின்றதும் நம்ம போட்டுக்கணும். சரிங்களா? என்ன சார் சொல்லியிருக்காருன்றது ஆல்ரெடி பார்த்துக்கோங்க. இதிலே சொல்லியிருக்காங்க இல்லையா, உங்கள் your staff I D want to changemail I D. So அதை கிளியராக அந்த இடத்துல டைப் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ இது போல் நம்ம வந்து நம்மளோட ஸ்டாஃப் ஐடி, அப்புறம் want to change mail I D, இப்படி வந்து நம்மளோட சப்ஜெக்ட் கொடுத்துட்டு நேமு, ஸ்டாஃப் ஐடி, அப்புறம் ரெஜிஸ்டர் மெயிலு. ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்ன மெயில் ஐடி கொடுத்தோம். நான் வந்து பார்த்திங்கன்னா மெயில் ஐடியில் மி மிஸ்டேக் பண்ணிட்டேன். சரிங்களா? The golden peak two thousand fifteen போடணும். ஸோ இதுதான் கரெக்டானது. பட் நான் ரெஜிஸ்டர் பண்ணும்போது கடைசியில் அந்த பதினஞ்சு விட்டுட்டேன், ஃபிஃப்டீன். சரிங்களா? ஸோ அதனால் எனக்கு மாற்றி கொடுக்க சொல்லி நான் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். So mail I D mistake while register register பண்ணும்போது என்னோடய மெயில் ஐடி நான் ராங்காக பண்ணிட்டேன் சார் அப்படின்ற மாதிரி இங்கே நான் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தோம்னா நம்மளோட ஆதார் கார்டு, பேன் கார்டு. ஏன்னா நம்ம ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்ன நேம் கொடுத்துருந்தோமோ அந்த நேமும் அந்த பேன் கார்டு ஆதார் கார்டில் இருக்கிற நேமும் மேட்சாக இருக்கணும். மேபி ஒரு சிலர்து வந்து லென்த்தியாக ஒரு ரெண்டு மூணு வேர்ட்ஸ் கலந்த மாதிரி வந்திருக்கலாம். ஸோ செந்தில் குமார் அப்படின்ட்டு. பட் அதில் வந்து நீங்கள் செந்தில் மட்டும் கொடுத்துருக்கலாம், சப்போஸ் குமார் அப்படின்ற மாதிரி கூட கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு விதத்தில் மேட்ச் ஆகிருக்கணும். அந்த மாதிரியான ப்ரூஃபு அட்டாச் பண்ணிவிடுங்க. ஸோ அட்டாச் பண்ணுறது எப்படின்னா, ஸோ இந்த இடத்துல இருக்குது இல்லைங்களா, ஸோ இதை டச் பண்ணோம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம கேலரிக்கு போயிடும். அட்டாச் ஃபைல் அப்படின்றத டச் பண்ணோம் அப்படின்னா, ஸோ இதில் வந்து நம்ம பேன் கார்டோ ஆதார் கார்டோ வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம டச் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக உட்காந்துக்கும். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிக்சர் அட்டாச் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு எத்தனை வேணுமோ, எத்தனை மீன்ஸ் ஆதார் பேன் ரெண்டுமே அட்டாச் பண்ணிவிட்டு, ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, அம்புக்குறி மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதை டச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு மெயில் சென்ட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து மெயில் ஐடி மிஸ்டேக் இருக்கிறவங்க மெயில் பண்ணணும். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாராவது இந்த கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க மட்டும் இதை ஃபாலோ பண்ணால் போதும், மற்றவங்களுக்கு இது தேவையில்லை. யாருக்காவது இந்த வீடியோ கிளியராக பிடிச்சிருக்கு அப்படின்னா டவுட் இருக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.